Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வாங்கணும் வாங்கணும்னு நினச்ச ஸ்பெஷல் கொரியர் தான் இன்னைக்கு வந்து பிரிக்க போகிறோம். இன்னைக்கு இல்லை, நான் ஸ்கூல் படிக்கும்போதே இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அப்போல்லாம் நினப்பேன், இது வந்து வசதியானவங்க வீட்டில் தான் வச்சுருப்பாங்க அந்த மாதிரிலாம் நினப்பேன். ஆனால் இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் வந்து ஈஸியாகவே இருக்குது. கம்மி ரேட்லேயும் நம்ம வந்து வாங்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு வந்து அதை தான் நம்ம என்னன்னு பிரிக்க போகிறோம். பிரிப்போமா? எங்கேருந்து பிரிக்கன்னு தெரியல, எப்படி பிரிக்க? தலைகீழ வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியலையே, எப்படி தான் பிரிக்கிறதுனே தெரியலையே. பாப்பா இப்படிதான் இருக்கணும் பிரிக்கணும் போல நினைக்கேன். இதை ஓப்பன் பண்ணணும், எப்படி ஓப்பன் பண்ணணும்னே தெரியலையே. எங்க இருந்து ஓப்பன் பண்ணணும்னு தெரியல. எப்படியோ ஓப்பன் பண்றோம். எது மேல எது கீழேனே தெரியலையே. ஏ, உள்ள ஒரு பாக்ஸ் இருக்கு பாப்பா.
இந்த பாக்ஸ் உள்ள ஒரு பாக்ஸ், அதுக்கும் ஒரு பாக்ஸ், பாக்ஸ்.
ஐயோ, எப்படி பிரிக்கணும்னு தெரியலையே. தலைகீழ வச்சிருக்கோமோ? பிரியாக்குள்ள போட்டுருவோமா? இதுலதான் ஓப்பன் நினைச்சேன். இப்ப நம்ம ஓப்பன் பண்ண போறோம். ஏ, உள்ள ஒரு அட்டைப்பட்டி இருக்கு பாப்பா.
குட்டியா இருக்கு.
ஏ, வந்துருச்சு வந்துருச்சு. இது யார் தூக்குறது வெளிய?
தனியா.
ஏ, ட்ரே.
தனியா பயம்.
இன்னைக்கு வந்து OTG தான் ஆர்டர் போட்டிருக்கோம். ட்ரே. ஐயோ ஐயோ ஐயோ, அட்டைப்பட்டியா இருக்குதே. இந்த அப்படி.
நில்லுங்க, ஒரு
சரி, வெட்டுறதை மட்டும் எடுக்கிறேன், எடு.
நீ இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் இல்லை.
ம்.
இந்த OTG வந்து நான் அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன்.
வர வரல.
இது வந்து எனக்கு வந்து நல்லா சேஃபாக எந்த டேமேஜும் இல்லாமல் வந்துருந்துச்சு. இது அகரா பிராண்டில் வந்து 60 லிட்டர்.
ம். அப்படியே தூக்குந்தாட்ட, அப்படியே தூக்கு பாப்பா. அவ்வளோதான், இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அவர் வேற இல்லையா, நானும் பாப்பாவும் சேர்ந்து கவுத்தி போட்டு ஒரு வழியாக ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து இதெல்லாம் பிரிக்கணுமா? எப்படி எடுக்கிறது? வரமாட்டேங்குது பாப்பா. எடுத்தாச்சு. அழகா இருக்கா? அவ்வளோதான், ஓப்பன் பண்ணுவோமா? இரு, அம்மா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதா? ஓப்பன் பண்ணுவோமா? எப்படி ஓப்பன் பண்ண? இது என்ன பாப்பா ஒட்டியிருக்காங்க? விற்கணுமா இதை? வச்சிருவோமா? இதையும் வச்சிருவோம். இது எதுக்கு தான் ஒட்டி? ஏ என்ன பாப்பா இவ்வளோதான் திறக்க முடியுமா? இந்த இருக்கா? திறந்தாச்சு. அப்புறம் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு?
அதுலதான் வச்சு உள்ள வைக்கணும்.
உள்ள வச்சுதான் உள்ள வைக்கணுமோ? எதுக்கு என்னன்னே தெரியல. நாம தான் இனிமே வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணி எப்படி நம்ம பேக் பண்றதுன்னு பார்க்கணும். எனக்கு வந்து இதுல வந்து ஒன்றும் தெரியல. அப்புறம் கீழே வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் ட்ரே அப்புறம் பில்லு இது ரேட்டு வந்து 15,000 ரூபாய், 15,015 ரூபாய். பிராண்டு அகோரோவா அகாரோவா அகோரோவா என்னமோ ஒரு பிராண்டில் இருக்கு. பிராண்டு அகாரோ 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 பிராண்ட். ஏய், அப்புறம் இது வந்து சிக்கன் கிரில் பண்ணுறது. நம்ம சிக்கன்லாம் வாங்கி கிரில் பண்ணுவோம். இதில் குத்தி வச்சு நம்ம கிரில் பண்ணுவோம். பண்ணி பார்ப்போம் எல்லாமே. அப்புறம் இது வந்து கத்திரிக்கோள் எங்க பாப்பா? சரி வா வா, பிச்சிட்டு அப்புறமா எடு. இதை வந்து நம்ம வந்து இப்படி செட் பண்ணிக்கிற வேண்டியதான். இதில் வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து சிக்கனை சொருவி வச்சுட்டு கிரில் பண்ணணும். இது வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம சிக்கனை எடுக்கிறதுக்கு. இப்படி எடுக்கணும், சுடாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கம்பிகள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ட்ரே. இதுல வந்து நம்ம பிஸ்கட்டு எல்லாமே பேக் பண்றதுக்கு. ஆமா,
இது என்னதுமா? இந்த இது எடுத்துருக்கீங்க.
எதுமா அதுவா கேக் பேக் பண்றது.
இந்த எடுத்துருக்கீங்களா?
அவ்வளோதான். நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், எல்லாத்தையும் உள்ள வச்சிருவோம். இது வந்து எனக்கு யூஸ் பண்ண தெரியட்டாலுமே வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. கடைசியாக வந்து இப்போ வந்து வாங்கியாச்சு. இதை வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னு தான் தெரியலை. யூஸ் பண்ண தெரியட்டா அவ்வளோதான், திட்டு வாங்க வேண்டியதான். யூடியூப் இருக்கிறனால நம்ம வந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பழகிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து இதில் வந்து பேக் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதான், நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கியாச்சு. இனி வந்து இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு இனி தான் நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேக் எல்லாமே பேக் பண்ணி பார்க்க போகிறோம். இனி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.